எப்ப ஜஸ்ட் மிஸ், கால்லே போட்டிருந்திருப்பேன். இந்த சந்தியா எருமைய கொஞ்சம் இந்த உரல தூக்க வாபன்னா வாராளா? சை, சரியான வாமா. நம்ம ஒத்தையில கடந்ததா இவ்வளவு பெரிய வெயிட்டையும் தூக்கிக்கிட்டு தள்ளிக்கிட்டு அலைய வேண்டியிருக்கு. இப்ப கிறுக்கி எதுக்கு உயிர் போற மாதிரி கத்திட்டு நடந்தா சந்தியா சந்தியான்னு? ஆமா, அப்படி கூப்பிட்ட உடனே ஓடி வந்துட்டாளா. இப்ப லூசு கிறுக்கி, அங்க பெரியம்மா தான் உயிரை வாங்கிட்டு இருக்குன்னு பார்த்தா நீ அதுக்கு மேல உயிரை வாங்காத என்ன? எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் அந்த உரலை தூக்கிட்டு வந்தேன் தெரியுமா? சும்மா மினுக்காதவ, உரலை உருட்டிக்கிட்டே தள்ளிக்கிட்டு வந்திருப்ப, அவ்வளவுதானே? சீ, எப்படி சொல்ற பாரு, எவ்வளவு வெயிட் இருக்கு அந்த கல்லு உரலு. அந்த பக்கம் இங்க முனையில இருந்து நான் இங்க வரைக்கும் அந்த மூலையில கிடந்ததை எடுத்து தள்ளி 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 இவ்வளவு தூரம் கொண்டு வந்து கழுவி எடுத்து நிமித்து வச்சிருக்கேன். எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா இதை தள்ள? சரி, அப்ப இது அதுக்கு நான் இப்ப என்ன பண்ணணும்? அவார்டு கொடுத்துருவோமா உனக்கு? இப்ப நான் இது 2-3 பேருக்கு சேர்ந்து தள்ள வேண்டிய வேலை. இதை நான் ஒரே ஒருத்தியா கடந்து கஷ்டப்பட்டு அடக்கி வந்து ஹெல்ப் பண்ணுவேன்னா வந்தியாவே? நீ வேற வெறுப்பேத்தாதவ. பெரியம்மா வேற இந்த அரிசியை கழனி பண்ண இந்த இதில் உலர போடு, ஃபேன்ல இருந்து நல்லா அப்படியே உலர விட்டுக்கிட்டே இரு, காஞ்சதை அள்ளு, போய் அங்கே போய் இடி, அதை பண்ணு இதை பண்ணுன்னு வேலை வாங்கி உயிரை எடுத்துட்டு அடக்கு. நான் நிம்மதியாக ஒரு 2 நிமிஷம் இல்லை உட்கார்ந்து டிவி பார்க்கலாம், ஏதாவது பாட்டுக்கிட்டு சேனலில் பாட்டோட தான் பார்ப்பேன்னு ரிமோட்டை கையில் எடுத்தேன். அதை அடிக்காத குறைய விரட்டி விட்டுருச்சு பெரியம்மா. ஆமாப்பா, பெரியம்மா வந்தாலே இப்படிதான் ஏதாவது ஒன்று சொல்லி சொல்லி நம்மள வேலை வாங்கிட்டே இருப்பாவ. இதுக்கு தான் அவிய வீட்டுக்கும் நம்ம போம்டம் போம்டன்னு இங்கேயே கிடக்குது. இன்னைக்கு என்னன்னா இங்கேயே வந்து உயிரெடுக்காவ. இந்த அம்மா வேற இந்த நேரத்துலன்னு பார்த்து தோட்டத்துக்கு ஓடிட்டா. ஆமா, அம்மன்னா இவ்வளோட்ட சொல்லி கத்திட்டு கிடக்கிறதுக்கு நம்மளே செஞ்சுட்டு போலான்னு அவ பாட்டுக்கு புலம்பி புலம்பினாலும் செஞ்சிருவா. இந்த பெரியம்மா அப்படி விடாது, திட்டி திட்டினாலும் நம்மள வேலை வாங்கிரும். ஆமாவே, எப்ப போவோம்? கொழுக்கட்டெல்லாம் சுட்டு முடிச்சு சாமி கும்பிட்டு அப்புறம் தான் பெரியம்மா போவோம். இவங்கெல்லாம் இப்ப யார் இந்த கார்த்திகை தீபத்துக்கு வரலன்னு அழுதா? இவ சும்மா இருப்ப, காதுல இதுல எதுவும் கேட்டுற போது ஆடு வீடு தொடச்சிட்டு கிடக்கு. ஆமா, 2 ரூமும் தொடச்சேன், அதுவும் தொடச்சது சரியில்லைன்னுச்சு. அதுக்கப்புறமா அதுவே வாங்கி தொடச்சிட்டு நடந்துச்சு. என்ன தொடச்ச முடியலையா? உன்னைய திட்டிட்டு கையில இருந்து புடுங்கிட்டு தானே போய் உரல கழுவுன்னு அனுப்பிச்சிச்சு. உரலையை இப்ப வந்து ஒழுங்கா கழுவுனியான்னு வந்து செக் பண்ணோம். மண்ணுன்னு இருந்துச்சுன்னா மண்டையில கொட்டி விட பாத்துக்க தெரியுமா? என்னாலலாம் இவ்வளவுதான் க்ளீன் பண்ண முடியும். அதெல்லாம் எவ்வளவு க்ளீன் பண்ணாலும் எப்படியும் கொஞ்சம் மண்ணு அங்கங்க ஒட்டி தான் இருக்கும். அதுக்கு என்ன பண்ண முடியும்? இல்ல அங்க என்ன சத்தம்? சொன்ன வேலையும் செஞ்சியலா இல்லையா? ஒண்ணும் இல்ல பெரியம்மா, நீங்க சொன்ன மாதிரி உரலெல்லாம் நல்லா கழுவிட்டேன், ஒரு மண் இல்லாம. உள்ள ஒரு சொட்டு தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணி எல்லாம் நல்லா தொடச்சி எடுத்துட்டு ஒரு துணி எடுத்துட்டு வா. எடுத்துட்டு வந்து நல்லா தொடச்சி எடுத்துட்டு அரிசியை கொஞ்சம் கொஞ்சமா போட்டு நல்லா 2 முறை இடிச்சு, ஒருத்தி இடிக்கிறதா இருந்தா இடி, இன்னொருத்தி சலிச்சு எடு. நல்லா ஒரு நியூஸ் பேப்பரையும் போட்டு அரிப்பும் போட்டு ஒரு பாயை எடுத்து விரிச்சு போட்டுக்க. போட்டுட்டு இருந்து சலிச்சு எடுங்க. தெரியுமா நாங்களா வேற யார் நானா செய்யணும்? நான் என்ன அங்க கொழுக்கட்டை செய்யறதுக்கு சிறு பேர் வறுக்கணும், இது பாக்கு காய்க்கணும், இன்னும் ஏகப்பட்ட வேலை கிடக்கு. உங்கள்கிட்ட ஒரு வேலையை சொன்னா நீங்க போய் எங்க செய்றீங்க? என் அக்கா நல்லா லட்சணமா தான் பிள்ளைகள வளர்த்து வச்சிருக்கா, ஒரு கூறு இல்லாம.
நீ அப்பயே வீடு ஒழுங்கா தொடச்சிருந்தா நான் மத்த வேலையை பார்த்துருந்துருப்பேன். உங்களுக்கு தான் ஒவ்வொரு வேலையும் சொல்லி கொடுக்க வேண்டியிருக்கே. தண்ணி எல்லாம் அங்கங்க அப்படியே அப்படியே நிக்க மாதிரிலாம் துடைக்கப்படாது. வீடு தொடச்சேன்னா தண்ணியே நிக்கப்படாது. அந்த அளவுக்கு நல்லா பிழிஞ்சு எடுத்து துடைக்கணும். அதை நீ அப்படியே ஈரத்தோட தொடச்சு அங்கங்க அது தொடச்ச மாதிரியா இருக்கும். அதுக்கு மேலே ஒரு மாதிரி குப்பையா நிற்கும். பெரியம்மா, எனக்கு அவ்வளவுதான் பெரியம்மா ஸ்ட்ரென்த்து, அவ்வளவுதான் பண்ண முடியும். இப்படியே சொல்லி சொல்லி வேலை கழிவ வேலையை ஒழுங்கா செய்யாதீங்களா? அதெல்லாம் எனக்கு தெரியாது பெரியம்மா. எல்லாம் தெரியாது தெரியாதுன்னா எல்லாத்தையும் எல்லாத்தையும் கத்துக்கிட்டா வராத. எல்லாம் ஒவ்வொன்றா செஞ்சு செஞ்சு கத்துக்கணும். போற இடத்துல எப்படி இருக்கணும்னு தெரியண்டாமாக்கும் பொட்ட பிள்ளைகளு. ஏன் இதெல்லாம் பொட்ட பிள்ளைகள் தான் செய்யணும்னு இருக்கா என்ன? ஆம்பளை எல்லாம் செய்யக்கூடாதோ? இப்படி ஏத்து ஏத்து போற இடத்துல பேசிக்கிட்டு இருந்தா மறுநாளே கொண்டு வீட்டுல விட்டு விடுவா பாத்துக்க. பெரியம்மா, நாங்க ரெண்டும் சேர்ந்து அரிசியை இடிச்சு சலிச்சு எடுத்துருவோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. அம்மைக்கு நாங்க இப்படிதான் ஹெல்ப் பண்ணுவோம். நல்லா செய்வீல்வ நீங்கள்வ போட்டுக்கிட்டு. நீங்களும் வேலை செய்ய லட்சணத்தை நானும் பார்க்க தானே செய்யும். மாவை நல்லா இடிச்சு சலிச்சு எடுங்க. ரெண்டு பேரும் நல்லா மாவை நல்லா குருணையா வச்சுட்டு இருக்க கூடாது. நல்ல மாவு போல நல்லா இடிச்சு எடுத்து சலிக்கணும். கொழுக்கட்டைக்கு பதமா வரணும் சொல்லிட்டேன். சரி பெரியம்மா, நீங்க போங்க உள்ள போய். உங்களுக்கு வேற ஏதாவது வேலை இருந்தா பாருங்க, நாங்க எல்லாம் பண்றோம். சலிச்சு எடுத்து இந்தா இந்த மாப்பை கொண்டு போய் அங்க தண்ணியை கீழே வடிய விடு. அப்படியே கொண்டு சப்பம் கொண்டு வச்சிடாத ஈரத்தோட எங்கேயாவது மூலையில. ஆ சரி பெரியம்மா, கொண்டாங்க. பிள்ளைகளை இப்படி அதட்டணும். இப்படி அதட்டினாதான் அடுத்து பயந்து அடுத்த நேரம் ஒழுங்கா செய்யும் வேலையை. இந்த லட்சுமிக்கு அது தெரிய மாட்டேங்குது. அம்மா, நம்ம அம்மைக்கு 10 மடங்கு இருக்காவம்மா அந்த பெரியம்மா. நம்ம கிட்ட இவிய இவ்வளோ கண்டிப்பா இருக்காவளே, அப்ப நம்ம தங்கச்சிட்டு எவ்வளோ கண்டிப்பா இருப்பாவ. பாவம் அந்த பிள்ளை. அதான் இவிய கூட எங்கேயும் வர மாட்டேங்குது அந்த பிள்ளை. இங்க வான்னு சொன்னாலும் வராம நான் அங்கேயே கடந்துக்கிட்டேன். எப்பயாயினும் நான் நிம்மதியா இருந்துட்டு போறேன்னு தான் வரமுண்டா போல இருக்கு. ஆமாப்பா, நானும் அப்படிதான் நினைக்கேன். முன்னாடியை விட இந்த பெரியம்மா ரொம்ப மாறிட்டு இன்னுமே அதிகமாக நம்மகிட்ட கோபமா பேசுது. ஒருவேளை நம்ம உன்னை பெரியம்மா சொல்ற மாதிரி உண்மையிலேயுமே வேலை கழிவலா சோம்பேறி வேலை தான் இருக்கோமோ, நமக்கே தெரிய மாட்டேங்குது பத்தியா? நம்ம அம்மையை கொஞ்சம் ஈஸியாக ஏமாத்திரலாம், இவியல கொஞ்சம் ஏமாத்துறது கஷ்டம்னு நினைக்கேன். அவ்வளோதான் பே. சரி, நான் கொஞ்சம் கொஞ்சம் அரிசி எடுத்து போடுறேன். நீ கொஞ்ச நேரம் இடி, உனக்கு கை உழஞ்சிச்சுன்னா அப்புறம் நான் கொஞ்ச நேரம் இடிக்கேன். ஆ சரி, அரிசியை போடு. நம்ம அம்மா அரிசியெல்லாம் ஒரு சில நேரம் அங்கே மிஷின்லேயே போய் அரைச்சிட்டு வந்துடுவா, பெரிய பொண்ணு அத்தை வண்டியில் போய் பத்தியா. அப்புறம் நமக்கு வேலை இன்னும் கொஞ்சம் ஈஸியாயிரும். எப்பயாயினு தான் கொஞ்சம் இடிப்போம், இல்லாட்டினா மிக்சிலையாவது அம்மா போட்டு எடுத்துருவா. இந்த பெரியம்மாட்ட மிக்சியில் போடுங்கன்னு சொன்னேன்னா கேட்க மாட்டேங்குது. ஆமாப்பா, நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன். மிக்சியில் போட்டால் டேஸ்ட் வராதாம், கையில் எப்படி இடிச்சாதான் டேஸ்ட் வருமா கொழுக்கட்டை. அதுக்காண்டி மாங்கு மாங்குன்னு இடிக்கணுமா. கை வலிக்கவனுக்கு தான் தெரியும் எவ்வளோ வலி வலிக்குன்னு. இதுக்கு தான் அவ்வளோ ஸ்மார்ட் ஒர்க்காக மிக்சி கிரைண்டரு மாவு மில்லுன்னு எல்லாம் கொண்டு வந்திருக்காவ. இன்னும் பழைய காலத்திலே கிடக்குதம்மா அந்த பெரியம்மா. இப்போ அடுத்த ரவுண்டு சீக்கிரம் வந்தாலும் வந்துடும். அது காலில் நம்ம கிண்டல் பண்ணுறதுலாம் கேட்டுச்சு அவ்வளோதான். உங்கள் மொவளுவே என்னைய கிண்டல் பண்ணியாளுவேன்னு அம்மா வந்ததை போட்டு கொடுத்துரும் பார்த்துக்க. அதுக்கப்புறம் நம்ம அம்மையும் வள்ளு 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 வள்ளுன்னு குலைச்சிட்டாடாப்பா. ஐயா, அது என்னமோ சரிதான். இந்த அக்காலும் தங்கச்சியும் ஒரே மாதிரி தான் இருக்காவ. என்ன நம்ம அம்மைக்கு டபுள் மடங்கு இருக்கு இந்த பெரியம்மை.
சரி சரி, நமக்கு எதுக்கு அது? இடி இடி, உனக்கு கை வலிச்சதப்புறம் நான் கொஞ்சம் நேரம் இடிக்கேன். நான் சளிக்கிறதுக்கு அரிப்புலாம் போய் எடுத்துட்டு வந்துடுறேன், அதுக்குள்ளே நீ இடிச்சிட்டு இரு. ம் சரிப்பா சந்தியா.
எல்லாம் பேக் பண்ணியாச்சு. இனிமே இது ஞாபகமா போகும்போது எடுத்துட்டு போகணும்.
எத்தே நீங்கள் சொன்ன மாதிரி அவ்வளோ விளக்கையும் தேடி எடுத்து கழுவி தூசி தட்டி எடுத்துட்டு வந்துட்டேன்.
வந்துட்டியா? வா வா. உன்கிட்ட ஒரு வேலையை சொன்னா இந்த கார்த்திகை தீபத்துக்கு ஆரம்பிச்சோன்னா அடுத்த கார்த்திகை தீபத்துக்கு தான் எதுனாலும் செய்வா, அப்படிதானே?
என்னத்தே நீங்கள் சொன்ன மாதிரி அவ்வளவும் கொண்டு வந்துட்டோம்ல, அப்புறம் என்ன?
அதெல்லாம் அதில் பத்திரமா வச்சுட்டு திரி எடுத்துட்டு வா. திரி எடுத்து போட்டு எல்லாம் வையி. பிறகு ராத்திரி எண்ணெய் ஊற்றி விளக்கு போட்டுக்கிடலாம். எங்கேயும் ராத்திரி சோவார போயிடாத. உன் புருஷன் வேற மாலை போட்டிருக்கான், வீட்டில் விளக்கு பத்திக்கணும்.
இதே இந்த வழக்கு என்னத்துக்குத்தே? இது என்ன திரின்னு போட்டுக்கிட்டு வேலை அதிகம். நம்ம அந்த இது வாங்கிட்டு வரேன். நானும் வாங்கினோம்னா மறந்து மறந்து போச்சு. அந்த தண்ணியில் எரியிற லைட்டு அதை வாங்கிட்டு வந்தேன்னா ஒரு சக்கில் தண்ணியை வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றினா போதும், அது பாட்டுக்கு எரிஞ்சிட்டு அடக்கும்.
அதை வாங்கி வாங்கி அதை மாடியில் வை. அது காற்று படாமல் இருக்கும்ல, காற்று படுற இடம்ல, அதுல என்ன அது அப்படி இருக்கும். இதெல்லாம் வீட்டுக்குள்ளே பற்ற வைக்கலாம். எண்ணெய் ஊற்றி விளக்கு பற்ற வச்சாதான் அது கார்த்திகை தீபம். தண்ணியை ஊற்றி பற்ற வைக்கலாம் விளக்கு.
அட என்னத்தே ட்ரெண்டிங்க்கு வாங்கத்தே.
வந்தாவ போட்டுக்கிட்டு வந்து சொன்ன வேலையை செய்.
என்னமோ போங்க.
லட்சுமி பிரியங்கிட்ட ஓலை வந்து வெட்டி கேளுல, அவன் கொழுக்கட்டைக்கு ஓலை வெட்டி தருவான்ல, அவன்கிட்ட யார்ட்டையாவது சொல்லி வை. சொல்லி வச்சாதான் ஓலை கிடைக்கும்.
அதுக்கு என்னத்தே, நானே போய் வெட்டிட்டு வந்துடுவேன் ஏதாவது ஒரு வடலி ஓலையை பார்த்து.
சரி சரி, ஓலையை வெட்ட போறேன்னு அந்த ஆளை ஆந்துராத. எதுனாலும் சட்டு முட்டுன்னு செஞ்சுட்டு வந்து வேலையை பக்கம் வந்துருன்னு. அட இதுக்குள்ள வீட்டுக்கு வந்துடணுங்கிற வழக்கு போடணும்னு அன்னைக்கு சொல்லிட்டேன். சோவர போயிடாத.
ஆ ஆ சோரி தே சோரி தே.
பெரிய பொண்ணு.
ஆமாம், இது என்ன பையி? எங்கே கிளம்பிட்டியே? என்னங்க எதுவும் ட்ரிப்புக்கு கிளம்பிட்டியலா? என்ன லக்கேஜ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கீயே?
இல்ல பெரிய பொண்ணு, கோயிலுக்கு போறதுக்கு தான் இப்பவே எல்லா துணிமணியெல்லாம் பேக் பண்ணி வச்சிருக்கேன்.
எது கோயிலுக்கு போகிறதுக்கு துணிமணியெல்லாம் பேக் பண்ணி வச்சிருக்கீங்களா? ஏன் சபரிமலைக்கு நடந்தே போறீங்களா என்ன? இங்கே வீட்டில் இருந்தே நடராஜா சர்வீஸ் தானா? அப்படின்னா அடுத்த வருஷம் கார்த்திகைக்கெல்லாம் போய் சேருவீங்க.
இல்ல பெரிய பொண்ணு, வண்டியில தான் போறோம் கோயிலுக்கு. அதுக்கப்புறம் வரும்போது ஃப்ரெண்ட்ஸோட போக வேண்டியிருக்கு, அதுக்கு தான்.
எதுக்கு ட்ரிப்புக்கா?
ஆமா, ஃப்ரெண்ட்ஸோட என்ஜாய் பண்ணலாம்ல. வரும்போது அப்படியே குற்றாலம்லாம் போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வருவோம்.
எங்க என்ன சொல்றீங்க? வரும்போது வேற கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வீடு தானே வந்து சேரணும். நீங்க என்ன சொல்றீங்க? ட்ரிப்புக்கு போறேன் ஃப்ரெண்ட்ஸோடன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே.
ஐயோ பெரிய பொண்ணு, நாங்க வேன்ல இங்கிருந்து போகும்போதே எல்லா கோயிலுக்கும் போயிருவோம். போயிட்டு அங்க சபரிமலைக்கும் போயிட்டு வரும்போது அப்படியே ட்ரிப்பு போயிட்டு வீட்டுக்கு வந்து சேருவேன். அதுக்கு தான்.
ஓ, இதுதான் நீங்க சபரிமலைக்கு போற லட்சணமோ? ஆமா ஆமா, நீங்க சிப்ஸுக்காண்டி மாலை போட்ட ஆளாச்சே, வேற அப்படிதான் இருக்கும்.
எல்லாம் என்னத்துக்கு என் மோவனை போட்டு கேள்வியா கேட்டு பாடா படுத்தியா? அவன் ஆம்பளை பையன் எங்கேயும் போவான் வருவான், அதுக்கு ஏன் அவனை போட்டு இப்படி நோண்டிட்டு இருக்காங்க? கொஞ்சம் சந்தோஷமா இருந்துட்டு தான் போட்டுமே.
ஆ இதுக்கெல்லாம் வக்கனையா பேசுங்க. அவர் என்னமோ ட்ரிப்புக்கு போற மாதிரி போயிட்டு இருக்காரு. சபரிமலைக்கு இருமுடி கட்டிக்கிட்டு போவாவ பயபக்தியா. உங்க மோவன் என்னன்னா துணிமணியை கட்டிக்கிட்டு பார்ட்டிக்கு போற மாதிரி போயிட்டு இருக்காரு. அதை கேட்க துப்பு இல்லை. நான் கேள்வி கேட்டேன்னா வந்துருங்க. உங்க மோவன் சிப்ஸுக்காண்டி மாலை போட்ட ஆளு தானே.
வேற அவர் அப்படிதான் போவாரு.
அது ஏதோ பிள்ளை ஆசைப்பட்டு கோயிலுக்கு போகும்போதே எல்லா கோயிலுக்கும் போயிரியாவலாம். அதனால போயிட்டு சபரிமலைக்கும் போயிட்டு வரும்போது அங்கே போயிட்டு வருவானா இருக்கும். போயிட்டு வந்துட்டு போறான். உனக்கு நல்லா வைத்திருச்சலு.
எத்தே, உங்க பிள்ளைக்கு நீங்க சப்போர்ட் பண்ணலாம், அதுக்குன்னு இப்படியெல்லாம் பண்ணப்படாது சொல்லிட்டேன் அம்மா. இவர் இப்படி துணிமணியெல்லாம் அள்ளிக்கிட்டு ட்ரிப்புக்கு போறேன்னு கூத்தடிக்கிறதுக்கு போனாருன்னா நான் இவரை கோயிலுக்கு அனுப்ப மாட்டாமா.
சாமியாரி அப்படியெல்லாம் சொல்லப்படாதுல.
என் நண்பங்க தான் போன் அடிச்சிட்டாங்கன்னு நினைக்கேன், நான் போய் பார்க்கேன். ஆ வினய், எல்லாம் பேக் பண்ணிட்டேன்டா மச்சான். ஐயோ சாமியே சரணம் சரணம் சரணம்.
பாத்தியலாத்தே, அவ்வளோ ஒன்னா சேர்ந்து கூத்தடிக்கிறதுக்கு போறாவ. ஒருத்தர் அங்க சபரிமலைக்கு சாமியை பார்க்க போன மாதிரி தெரியல எனக்கு. நீங்க மட்டும் இதை கண்டிக்கலன்னு வைங்க, இது சரிப்பட்டு வராதாம்மா.
போலா நீ, உனக்கு நான் சொன்ன வேலையை நீ முத போய் செய்.
மலைக்கு போகும்போது இந்த பெட்டி கிட்டியெல்லாம் தூக்கி வெளியே தூக்கி எறிகிறேனா இல்லையான்னு பாரு.
இவ பிடிச்ச முயலுக்கு தான் 3 காலுன்னு நிப்பா. ஒரு பேச்சும் கேட்காண்டா. நம்மளும் எவ்வளவுதான் சொல்லியது. மாவெல்லாம் அரிச்சு சளிச்சு கொஞ்சம் உதவி பண்ணுவான்னு பார்த்தா அதுவும் செய்யாண்டா. வீட்டில் ஒரு வேலையை செய்யினாலும் அதுவும் செய்யாண்டா. இவ ஏன் மொவனை குறை சொல்லிக்கிட்டு தெரியா.
சரி சாமி, ஆ ஓகே.
எல்லாரும் மாலை போடியா, எனக்கும் மாலை போட ஆசையா இருக்குமா? எனக்கு ஏதாவது நீ வேண்டிக்கிட வேண்டியதுதானம்மா? யாருல சொன்னா உனக்கு வேண்டலன்னு? உனக்கு நான் சின்ன வயசுலயே ஒரு ஞாபகம் வேண்டுதான் வச்சிருக்கேன். அப்படியா? ஐயப்பனுக்காமா? அப்ப நானும் மாலை போடலாம்ல? ஆமால, உனக்கு போடணும். சரி, கொஞ்சம் பெரியவனா அவட்ட அப்புறம் போடலாம் போடலாம்னு கடந்து கடந்து போச்சு. இனிமே அடுத்த வருஷமும் போடுறோம் என்ன? இவ எம்மா கம்மி சொல்லவே இல்ல. எனக்கு வேண்டிருக்குன்னு தெரிஞ்சிருந்தா நான் அப்பவே வேண்டதுக்கு போட்டிருப்பேன் இந்த வருஷமே. ஏன் நீ என்கிட்ட சொல்லல? ஆனா என்னத்துக்கு வேண்டிக்கிட்டு இருந்த? உனக்கு சின்ன வயசுல பிறந்தப்ப பேச முடியாது பத்துக்க, அதுக்காண்டி வேண்டி இருந்தேன். ஏம்மா, பிறந்து ஒரு 7-8 மாசத்துக்கு எந்த குழந்தையும் பேசாதுமா. என்னம்மா நீ ஒரு கதை விடுற? 10 மாசத்துக்கு அப்புறம் தான் அம்மா அப்பான்னு லேசா பேச ஆரம்பிக்க. ஒரு வயசுக்கு அப்புறம் பேசும் பிள்ளைகளு. 2 வயசுல சூப்பரா பேச, 3 வயசுல இன்னும் நல்லா பேசும். நீ என்னம்மா அவன் பிறந்ததும் பேசலங்க, நானும் தான் அப்ப பிறந்ததும் பேசாம இருந்திருப்பேன். அப்ப எனக்கும் மாலையை போட்டு விட்டுருவியா? சோடாவட்டி, நீ எல்லாத்துலயும் என்கிட்ட குறுக்க வராத பத்துக்க. சீ பால, உன்கிட்ட நான் பேசவே இல்லை. ஏன்னா அவன் 2-3 வயசாவியும் பேசலலா, அதுக்காக நேர்ந்துகிட்டேன் சாமி கிட்ட. அந்த பையன் நல்லபடியா பேசி கீசி இருந்தான்னா அவன் கோயிலுக்கு மாலை போட்டு இருமுடி கட்டி வருவான் என் பிள்ளை அப்படின்னு சொல்லி வேண்டியிருந்தேன். அப்புறம் யாரு பின்னால விட, உங்க அப்பனும் வெளிநாட்டுல கிடந்தாரு கொஞ்ச நாள், அப்படி இப்படின்னு அப்படியே கடந்து கடந்து போச்சு. அதனால போடப்படலை. இந்த வருஷமாவே போட்டிருந்துருக்கலாம். வேற சரி, இன்னும் கொஞ்சம் போட்டம் படிச்சு முடிக்கிட்டு அப்புறம் அனுப்பிக்கிடலான்னு விட்டுட்டேன். எவ்வளவு பேர் மாலை போட்டு போறாங்க தெரியுமா? எனக்கு ஆசையா இருக்கு. நீ இவ்வளவு நாள் சொல்லாம இருந்துட்ட என்கிட்ட. சொல்லி இருந்தா நான் அப்பயே மாலை போட்டிருந்திருப்பேன். எல்லாம் ஊத்த நாரி, அதுக்கு ரெண்டு வேளை குளிக்கணும், நாலு வேளை பல்லு விளக்கணும், சுத்த பத்தமா இருக்கணும், கறி மீனுன்னு சாப்பிடாம இருக்கணும். உன் நாக்கு தான் நாட்டி ஆடுமே. நான்வெஜ் சாப்பிடாம தான் இருக்க முடியாதல, உன் நாக்கு நடன மாடுமே. நான்வெஜ் வேணும், முட்டை வேணும், கோழி வேணும், அது வேணும், இது வேணும்னு. இதுல வேற குளிக்கவும் மாட்டான், பல்லு விளக்கவும் மாட்டான். அது அந்த மார்கழி மாச குளிர்ல, அந்த கார்த்திகை மாச குளிர்ல இவன் மாலை போட்டுட்டு கோயிலுக்கு போறானா. குளிச்சு மொழுவி முத குளிக்க பழகல தினமும், அதுக்கப்புறமா நீ மாலை போடுறத பத்தி யோசி. இவ சோடா புட்டி, நீ என் பொறுமையை நீ ரொம்ப சோதிக்கிற பத்துக்க அம்மா. எட்டிக்கிட்டு மிதிச்சுனா மூஞ்சி பஞ்சர் ஆயிரும் அம்மா. போல போல, போய் வேலை குழப்பு இருந்தா வேற என்னதாவது இருந்தா போய் பாரு போ. அம்மா, இது வெள்ளம் பத்தாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தல்ல, வெள்ளம் வாங்க அனுப்பி விடுவனே. ஆமல சதீஷ், சீனி போட்டு மாவு ஒரு பங்கு போட்டு வச்சுட்டேன் பத்துக்க. வேற வெல்லம் போட்டு கொஞ்சம் செய்யணும் பத்துக்க. ரெண்டு கலர்ல செஞ்சாதான் நல்லா இருக்கும். எல்லாருக்கும் அக்கம் பக்கம் கொடுக்கறதுக்கெல்லாம். கொஞ்சம் வெல்லம் பத்தாம கிடக்கு. நான் சமாளிச்சிடலாம், வீட்டில் கொஞ்சம் கிடக்கலான்னு பார்த்தேன், அது பத்தாது பத்துக்க. கொஞ்சம் கடையில போய் வாங்கிட்டு வந்துடுறியா ஐயா? வெல்லமும் எள்ளும் வாங்கிட்டு வரேன். எள்ளு போட்டால் நல்லா தான் இருக்கும். சிறுபயிறு போட்டு இதுக்கு போட்டாச்சு, அதில் எள்ளு போட்டு போடுவோம். கொம்மி, சும்மா சும்மா என்னைய வேலை வாங்கிட்டு இருக்காத பாத்துக்க. எத்தனை முறை கடைக்கு அனுப்புவா? ஏலக்காய் வாங்க போயிட்டு வான்னா, தேங்காய் வாங்க போயிட்டு வான்னா, மாங்காய் வாங்க போயிட்டு வான்னா, ஒவ்வொன்றுக்கும் அனுப்பிக்கிட்டே இருக்க நீ. ஓலை வெட்ட போயிட்டு வந்திருக்கேன், எவ்வளவு வேலை பார்த்திருக்கேன். இந்த வீட்ல இருக்க சோடா பட்டி ஒரு வேலை செய்யல. ஏல, நான் ஒரு வேலை செய்யலன்னு நீ பாத்தியோல? விளக்கு தேய்ச்சிருக்கேன், துணி துவைச்சிருக்கேன், வீடெல்லாம் தொடச்சிருக்கேன், அம்மைக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணிருக்கேன். நீ சும்மா உட்கார்ந்து மல்லாக்கா கடந்து இவ்வளவு நேரம் போனை நோண்டிட்டு ஒரு ரெண்டு வேலை செஞ்சதா முழுக்காதான் செய்யான். ஏல, உனக்கு வேணா ஒரு 20 ரூபா எடுத்துக்க, கடைக்கு போயிட்டு வா. சரிம்மா, என்னென்ன வேணும்னு எழுதி தந்துரு, நான் கரெக்டா போய் வாங்கி தந்துடுறேன். என்ன திரி, அப்புறம் வேற என்னது சாமி கும்பிடுறதுக்கு வேற என்னென்ன தேவை எல்லாமே நீ தீப்பெட்டி கீப்பெட்டி எல்லாம் வாங்கிட்டு வந்துருன்னு. நான் வேற விளக்கு கடைக்கும் போல, இருக்க விளக்க வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட வேண்டியதுதான். திரி என்னெல்லாம் வாங்கிட்டு வந்துருடே. என்ன காசுங்க அடுப்பங்கரையில ஃப்ரிட்ஜு மேல வச்சிருக்கேன் பாரு காசு, அதை எடுத்துட்டு போ. சரிம்மா. போறேன் பாரு மானம் கெட்ட பையன், 20 ரூபா தாருன்னா அடுத்து கப்பு சுப்புங்காம என் வாயை பத்திக்கிட்டு போறான். இவெல்லாம் என்ன ஜென்மமோ தெரியல. சரிங்க, உங்களுக்கு எல்லாம் ரெடி பண்ணி தந்துட்டேன். நீங்க பத்திரமா இருங்க. என்ன பூச்சி பட்டைகளுக்கு தான் கொஞ்சம் பயம். அதனால ராத்திரி ஒடுக்கு இடுக்கு இறங்கி போனீங்கன்னா கொஞ்சம் லைட்டு கீட்டு எல்லாம் அடிச்சுட்டு போங்க. டார்ச் லைட் வச்சிருக்கீல்ல?
ஆ இருக்கு இருக்கு.
ஆ, டார்ச் லைட் அடிச்சுக்கிட்டு கீழே இறங்குங்க. மோட்டர் ரூம்ல ஒரு பல்புங்க வெளியில பக்கம் உள்ளது நல்லா தானே இருக்கு?
ஆ அது லைட் எரியுது எரியுது.
ஆ சரி, அதையும் பார்த்து கவனமா இருங்க. மழை நேரத்துல எருத்து கிருத்து அடிக்காம கவனமா இருங்க. கொசுவர்த்தி நாளைக்கு கொசுவர்த்தி வாங்கி கொடுத்து விடியே. இன்னைக்கு ஆனா நீங்க சாமி கும்பிட வீட்டுக்கு வரலாமே. 6 மணிக்கெல்லாம் வாங்க, வீடு கிடெல்லாம் தொடச்சிருப்பாக்கா. பிள்ளைகளையும் கூட மாட ஒத்தாசை செய்யுங்களான்னு சொல்லிட்டு தான் வந்தேன். என்ன பண்ணி வச்சிருக்காள் தெரியல, போய் பார்க்கணும் இன்னைக்கு. அதனால நீங்க சாமி கும்பிட வரலாம். எல்லாம் பிள்ளைகளும் சுத்தபத்தமா தான் இருக்கு. வேணா 6 மணிக்கு போல வாங்க சாமி கும்பிடியதுக்கு.
ஆ வாரேன் வாரேன்.
சரி, சாப்பாட்டுக்கு அப்ப இன்னைக்கு என்ன பண்ணுவீங்க? இன்னைக்கு அப்ப நான் செஞ்சு தந்து விட்டுறியே. நாளையில இருந்து என்ன ஏதாவது செஞ்சுக்கிடுங்க.
வேற சட்டு முட்டு சாமாங்கம்மா ஏதோ பொருள் தேவைப்பட்டுச்சுனாலும் காலையில கொண்டு வரேன். போன் அடிங்க என்ன?
ஆ ஆ நான் பார்த்துக்கிட்டே, நீ கிளம்பு.
சரி, ராத்திரி மழைக்குள்ள வந்துச்சுனாலும் ஒழுவாதுன்னு தான் நினைக்கேன். அப்படியே ஒழுவிச்சுன்னா ஏதாவது ஒரு ஓரமாக ஒழுவாத இடமா பார்த்து கொஞ்சம் படுத்துக்கிடுங்க. அப்புறம் நாளைக்கு வந்து வேணா நான் மேலே கூரையும் லேட்டாக லேசாக ஆஞ்சி விடுவோம். இப்போதைக்கு இருந்த ஓலைகளையெல்லாம் வெட்டி முளைஞ்சி தட்டி முளைஞ்சி ஏதோ அடைச்சாச்சு. ஓரளவுக்கு உங்களுக்கு காற்று குளிர் இல்லாமல் கொஞ்சம் கதகதப்பாக இருக்கும்ல, அதுக்காண்டி ஏதோ என்னால் முடிஞ்சதை பண்ணியிருக்கேன்.
சரி லட்சுமி, நீ போ, போய் அங்கே வேலையை பாரு. நான் என்னையே பார்த்துக்கிடுவேன். எனக்கு வேலை கிடக்கு தோட்டத்தில்.
என்ன வேலை? இந்த குளிருக்குள்ளே போயிட்டு ஏதோ வேலை செஞ்சுட்டு அடக்காதீங்க. அதான் மரத்துக்கு தண்ணியெல்லாம் பாய்க்க வேண்டிய வேலை இல்ல, மழை பெஞ்சது நல்லா தானே இருக்கு. அதனால நீங்கள் போயிட்டு இப்போ ஏதோ கை எதுலையும் வச்சுட்டு அடக்காதீங்க. ஏதாவது பாம்பு கிம்பு பூராங்கிறா பூச்சி கீச்சி இருக்கும். எதா இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கிடலாம்.
ம் ம் சரி லட்சுமி.
சார்ஜ் வேறு எடுத்துட்டு வந்திருக்க முடியல.
அட அம்மா பற்றியா நான் மறந்துட்டேன்.
சரி, சாமி கும்பிட சாயங்காலம் வருவீல்ல, வரும்போது சார்ஜ் வேற எடுத்துட்டு வாங்க. இப்போ கூட உங்களுக்கு ஒரு வேலையும் கிடையாது. என்னையும் வண்டியில கொண்டு போய் கொஞ்சம் வீட்டில் விட்டுட்டு நீ வீட்டில் வந்து இருந்துட்டு பறவு வரலாம். சொன்னா எங்கே கேட்கிறு?
சரி, அப்போ உன்னை கொண்டு விட்டுட்டு அப்புறமா சாமியை கும்பிட்டுட்டு நான் வரட்டுமா?
ஆ சரி, அப்போ வாங்க.
சரி, இந்த வாரேன் இரு.
இப்போ இந்த மனுஷனுக்கு பொசுக்கு பொசுக்குன்னு ரோசம் மட்டும் வந்துடுது. ராத்திரி சாமி கும்பிட வந்தாருன்னா வீட்டில் கடங்கன்னு போடணும். இப்போதைக்கு தான் ஒரு பிரச்சனையும் இல்லையே. வீட்டில் தூங்குங்கன்ட்டு ஒரு 2 நாள் கழிச்சு வேணா அப்புறம் வேணா அங்கே போய் அங்கே தோட்டத்தில் போய் கடங்கன்னு போடணும். இப்படி இவர் குளிருக்குள்ள வந்து கிடந்தாருன்னா நமக்கு இங்கே பக்கு பக்குன்னு இருக்கும்.
லட்சுமி வா, நான் வண்டி சாவி எடுத்துட்டேன் வா.
ஆ அந்த வாரேன் இருங்க.